பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் கிரேஸ் பாக்கியம் மற்றும் குடும்பத்தினர், புதுக்கோட்டை. குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் நன்றியாக வேண்டி. திரு ஜேம்ஸ் வில்லியம் குடும்பத்தினர், தூத்துக்குடி. திரு ஜேம்ஸ் வில்லியம், திருமதி டாக்டர் ரோசரி மேரி இன்று இவர்களின் 46ஆம் ஆண்டு திருமண நாளில் இறைவனிடம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும் மற்றும் தொடர்ந்து இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகமும் இறையாசிரும் வேண்டி.
ஆனந்த கீதங்கள் முழங்கிட எழுவோம், ஆண்டவன் ஆலயம் நுழைந்திடுவோம். ஆனந்த கீதங்கள் முழங்கிட எழுவோம், ஆண்டவன் ஆலயம் நுழைந்திடுவோம். வாருங்கள் வாருங்கள் வாழ்த்திடுவோம், வான்புகழ் இன்னிசை இசைத்திடுவோம். வாருங்கள் வாருங்கள் வாழ்த்திடுவோம், வான்புகழ் இன்னிசை இசைத்திடுவோம்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உமான்மாவோடும் இருப்பதாக.
இறைவனின் அன்பு அளவிட முடியாதது, அழியாதது. அந்த அன்புக்கு நாம் அணை கட்ட முடியாது.
இன்றைய முதல் வாசகத்திலே புனித பவுல் இஸ்ரேல் மக்கள் மீது இறைவன் காட்டிய அன்பை நினைவு கூர்ந்து பேசுகிறார். இஸ்ரேல் மக்களை இறைவன் தமது சொந்த மக்களாக தேர்ந்து கொள்ளுகின்றார். அந்த மக்களை தம் தோள் மேல் சுமக்கின்றார். அந்த மக்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் தனது மாட்சிமிகு பிரசன்னத்தை வெளிப்படுத்துகின்றார். இந்த அளவுக்கு அவர்களை அன்பு செய்தாலும் அவ்வப்பொழுது அவர்கள் இறைவனுக்கு பிரமாணிக்கமாக இருக்க தவறிவிட்டார்கள். நம்மையும் இறைவன் அளவில்லாமல் அன்பு செய்கிறார். நமக்காக தன் மகனையே தந்திருக்கிறார். நாமும் சில நேரங்களிலே அத்தகைய கடவுளுக்கு பிரமாணிக்கமில்லாமல் வாழ்ந்திருக்கிறோம். அந்த அன்புக்கு நாம் பதிலன்பு காட்ட தவறியிருக்கிறோம். மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். எங்களை தந்தையோடும் எல்லா மக்களோடும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எங்கள் பாவங்களுக்காக பலியான கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக தந்தையிடம் என்றும் பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமீன்.
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எங்களில் நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகியன வளரச் செய்தருளும். அதனால் நீர் கட்டளையிடுவதை நாங்கள் அன்பு செய்யவும் நீர் வாக்களிப்பதை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
முதல் வாசகம். திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 9, இறை திருவசனங்கள் 1 முதல் 5 முடிய. சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவை சார்ந்த நான் சொல்வது உண்மை, பொய்யல்ல. தூய ஆவியால் தூண்டப்படும் என் மனச்சான்றே நான் சொல்வதற்கு சாட்சி. உள்ளத்தில் எனக்கு பெருந்துயரமும் இடைவிடாத வேதனையும் உண்டு. என் சொந்த இனத்தை சேர்ந்த என் சகோதரர் சகோதரிகளுக்கு மீட்பு கிடைப்பதற்காக நான் கிறிஸ்துவை பிரிந்து சாபத்துக்கு உள்ளாக கூட விரும்பியிருப்பேன். அவர்கள் தாம் இஸ்ரேல் மக்கள். அவர்களையே கடவுள் தம் மக்களாக ஏற்றுக்கொண்டார். அவர்கள் நடுவில் தான் கடவுள் தம் மாட்சியை விளங்கச் செய்தார்.
உடன்படிக்கைகளும் திருச்சட்டமும் திருவழிபாடும் வாக்குறுதிகளும் அவர்களிடமே ஒப்படைக்கப்பட்டன. குல முதல்வர்களின் வழி வந்தவர்கள் அவர்கள். மனிதர் என்னும் முறையில் கிறிஸ்துவும் அவர்களிடமிருந்தே தோன்றினார். இவரே எல்லாவற்றுக்கும் மேலான கடவுள், என்றென்றும் போற்றுதற்கு உரியவர். ஆமென். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. சீயோனே, உன் கடவுளை புகழ்வாயாக. அவர் உன் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்துகின்றார். உன்னிடமுள்ள உன் பிள்ளைக்கு ஆசி வழங்குகின்றார். பல்லவி.
எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக.
அவர் உன் எல்லைப்புறங்களில் அமைதி நிலவச் செய்கின்றார். உயர்தர கோதுமை வழங்கி உன்னை நிறைவடையச் செய்கின்றார். அவர் தமது கட்டளையை உலகினுள் அனுப்புகின்றார். அவரது வாக்கு மிகவும் விரைவாய் செல்கின்றது. பதிலுரை.
எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக.
யாக்கோபுக்கு தமது வாக்கையும் இஸ்ரவேலுக்கு தம் நியமங்களையும் நீதி நெறிகளையும் அறிவிக்கின்றார். அவர் வேறெந்த இனத்துக்கும் இப்படி செய்யவில்லை. அவருடைய நீதி நெறிகள் அவர்களுக்கு தெரியாது. பல்லவி.
எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இந்நாடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு 14, வசனங்கள் 1 முதல் 6 வரை.
ஓய்வு நாள் ஒன்றில் இயேசு பரிசேயர் தலைவர் ஒருவருடைய வீட்டிற்கு உணவருந்தச் சென்றிருந்தார். அங்கிருந்தோர் அவரை கூர்ந்து கவனித்தனர். அங்கே நீர்க்கோவை நோயுள்ள ஒருவர் அவர் முன் இருந்தார். இயேசு திருச்சட்ட அறிஞரையும் பரிசேயரையும் பார்த்து, ஓய்வு நாளில் குணப்படுத்துவது முறையா இல்லையா என்று கேட்டார். அவர்கள் அமைதியாயிருந்தனர். இயேசு அவரது கையை பிடித்து அவரை நலமாக்கி அனுப்பிவிட்டார். பிறகு அவர்களை நோக்கி, உங்களுள் ஒருவர் தம் பிள்ளையோ மாடோ கிணற்றில் விழுந்தால் ஓய்வு நாள் என்றாலும் அதனை உடனே தூக்கிவிட மாட்டீரா என்று கேட்டார். அதற்கு பதில் சொல்ல அவர்களால் இயலவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
துறவிகள் மடம் ஒன்றிலே எல்லோரும் காலையிலே பூஜைக்காக அமர்ந்தார்கள். அந்த மடத்திற்கு புதிதாக வந்து சேர்ந்த பூனை பூஜை நேரத்திலே அங்குமிங்குமாக ஓடிக்கொண்டிருந்தது. எனவே பூஜை நேரத்திலே அந்த பூனையை தூணிலே கட்டி வைக்க வேண்டும் என்று குரு சொன்னார். இப்படியே சில நாட்கள் ஒவ்வொரு முறையும் பூஜை தொடங்குவதற்கு முன்பாக பூனையை கட்டி வைத்தார்கள். ஒரு நாள் அந்த பூனையை காணவில்லை. பூனையை தேடி பிறகு கண்டுபிடித்து அதை கொண்டு வந்து மறுபடியும் தூணில் கட்டி வைத்துவிட்டு பூஜையை ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் பூனை இல்லாமல் பூஜை இல்லை என்கின்ற அளவுக்கு சூழல் உருவாகியிருந்தது. சில ஆண்டுகள் கழித்து அந்த பூனை இறந்து போனது. இப்பொழுது இன்னொரு பூனையை வாங்கி வந்தால் மட்டுமே பூஜை செய்ய வேண்டும் என்ற நிலைக்கு வந்துவிட்டார்கள். பல இடங்களிலே சென்று தேடி கண்டுபிடித்து ஒரு பூனையை கொண்டு வந்தார்கள். அதிலும் கூட அந்த பூனையானது வெள்ளையாக இருக்க வேண்டும், அதன் கழுத்திலே ஒரு கருப்பு வட்டம் இருக்க வேண்டும் என்ற சில நுணுக்கங்களோடு ஏற்கனவே இருந்த அந்த பழைய பூனையைப் போலவே ஒரு பூனையை அவர்கள் தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்தார்கள். பிறகு அந்த மடத்திலே அதை முன்பு பூனையை கட்டி அதே தூணிலே கட்டி பிறகு பூஜை செய்தார்கள். அன்புக்குரியவர்களே, கடவுளின் கட்டளைகளை சேர்க்காமல் நீக்காமல் அப்படியே பின்பற்றுங்கள் என்று மோசே கூறிய தெளிவான எளிய முறையை விட்டுவிட்டு புது புது அர்த்தங்களை கட்டளைகளுக்காக சேர்த்து சில மாற்றங்களை உருவாக்கி சில எழுதப்படாத மரபுகளாக சட்டங்களாக மாற்றுவதிலே பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் முழு கவனம் செலுத்தினார்கள். இவ்வாறு இறைவன் இஸ்ரேல் மக்களுக்கு தொடக்கத்தில் தந்த 10 கட்டளைகளை இந்த பரிசேயர்கள் ஏறக்குறைய 613 சட்டங்களாக பெருக்கி வைத்தார்கள்.
இந்த இறைவன் தந்த கட்டளைகளையே மிக முக்கியமான கட்டளை ஓய்வு நாள் பற்றிய கட்டளை. ஓய்வு நாளை தூயதாக கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. ஓய்வு நாள் என்பது யூதருடைய சமய வழக்கங்களில் மிக முக்கியமான ஒன்று. வெள்ளிக்கிழமை மாலை பொழுது சாயும் வேளையிலிருந்து தொடங்கி மறுநாள் சனிக்கிழமை பொழுது சாய்வது வரை அந்த ஓய்வு நாள் கடைபிடிக்கப்பட்டது. நானே அதை நேரில் பார்த்தேன். அவர்கள் வாழக்கூடிய இடங்களிலே வாகனங்களை கூட அவர்கள் ஓட்டுவதில்லை. யாரும் வீட்டை விட்டு வெளியே வருவதில்லை. அந்த அளவுக்கு அந்த ஓய்வு நாளை அவர்கள் மிக உன்னிப்பாக கடைபிடித்து வந்தார்கள். 6 நாட்களில் கடவுள் உலகத்தை படைத்தார், 7ஆம் நாள் ஓய்வெடுத்தார் என்கின்ற இந்த விவிலிய செய்தியின் அடிப்படையிலே இந்த ஓய்வு நாள் சட்டம் விளக்கப்பட்டது. இந்த ஓய்வு நாள் அவர்களுக்கு தரப்பட்டது கடவுளை புகழவும் கடவுளுக்கு நன்றி செலுத்தவும் தரப்பட்டது. ஆனால் இந்த யூத சமய தலைவர்கள் அந்த நாளிலே 39 செயல்களை செய்யக்கூடாது என்று மக்களுக்கு கட்டளைகளை தந்தார்கள். சட்டம் மனிதருக்கா அல்லது மனிதர் சட்டத்திற்கா என்று கேட்டால் இந்த பரிசேயர்களும் மத தலைவர்களும் மனிதர்கள்தான் சட்டத்திற்காக என்று பதில் சொல்வார்கள். ஆனால் இயேசுடைய அணுகுமுறை அதற்கு நேர்மறையானது. மனித தேவைகள் எழுகிற போது சட்டம் அடிபணிய வேண்டுமே தவிர மனிதரை அடிமைப்படுத்துகின்ற ஒரு சக்தியாக உருவெடுக்க கூடாது. இயேசு நற்செய்தியிலே குறிப்பிட்டுள்ளபடி அவர் நிகழ்த்திய 26 குணமளிக்கும் புதுமைகளில் 7 புதுமைகளை இயேசு ஓய்வு நாளில் செய்தார். பேதுருவினுடைய மாமியாரின் காய்ச்சலை குணப்படுத்தியது, சூம்பிய கை உடையவரை குணமாக்கியது, கூன் விழுந்த பெண்ணை நலமாக்கியது, இன்றைய நற்செய்தியில் வாசிக்க கேட்ட நீர்க்கோவை நோயாளியை குணமாக்கியது, பெத்சாய்தா குளத்தருகே 38 ஆண்டுகளாக படுத்திருந்த அந்த மனிதரை குணமாக்கியது, பிறவியிலேயே பார்வை இழந்தவருக்கு பார்வை தந்தது, பேயினால் பீடிக்கப்பட்டவருக்கு விடுதலை கொடுத்தது என்று இந்த 7 புதுமைகளும் ஓய்வு நாளிலே செய்யப்பட்டன. இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தியிலே ஓய்வு நாளிலே பரிசேயர் தலைவர் வீட்டிலே நீர்க்கோவை நோயுள்ள மனிதரை இயேசு காணுகிறார். அவர் அங்கு கொண்டு வரப்பட்டாரா என்று தெரியாது. ஒருவேளை கொண்டு வரப்பட்டிருக்கலாம். இவர் குணப்படுத்துவாரா இல்லையா என்று குற்றம் கண்டுபிடிப்பதற்காக. ஆனால் இயேசு அந்த மனிதரை ஒரு காட்சி பொருளாக அங்கு வைக்காமல், அந்த மனிதரே கேட்காமல் உடனடியாக ஓய்வு நாளில் குணப்படுத்துவது முறையா இல்லையா என்ற கேள்வியை கேட்டு அந்த மனிதரை தொட்டு குணப்படுத்தி அனுப்பி வைக்கிறார்.
ஓய்வு நாளை மீறுதல், நோயுற்றோரை நலமாக்குதல் என்கின்ற இரண்டு செயல்களால் சட்டங்களை விட மனிதர்கள்தான் முக்கியம் என்பதை இந்த புதுமை வாயிலாக இயேசு எண்பித்து காட்டுகிறார். ஓய்வு நாளாக இருந்தாலும் மக்கள் தொண்டு புரிவதுதான் மகத்தான தொண்டு என்பதை உணர்த்த பரிசேயரின் எதிர்ப்பையும் பொருட்படுத்தாமல் இயேசு ஓய்வு நாளிலே பல புதுமைகளை செய்திருக்கிறார். மற்றவர்களுக்கு நன்மைகள் செய்வதையே தன் வாழ்க்கையுடைய மூச்சாக கொண்டு வாழ்ந்த ஒரு மகானுக்கு முன்பாக இறைவன் தோன்றுகிறார். அந்த மகானுடைய அற்புத வாழ்வுக்கு பரிசாக அவருக்கு பிடித்த ஏதாவது ஒரு வரத்தை கேட்குமாறு கடவுள் சொல்லுகிறார். அந்த மகானோ தனக்கு எந்த விதமான வரமும் தேவையில்லை என்று மறுக்கின்றார். இருந்தாலும் கடவுள் அவரை விட்டபாடில்லை. இறுதியாக அந்த மகான் கடவுளை பார்த்து, இறைவா, என் நிழலை தொடுகிற அனைவரும் குணம் பெறுகிற ஒரு வரத்தை தாரும். கடவுளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, அந்த வரத்தை கொடுக்கிறார். ஆனால் இந்த மகான் உடனடியாக கடவுளை பார்த்து ஒரு நிபந்தனை, எப்பொழுதெல்லாம் என் நிழல் எனக்கு பின்னே விழுகின்றதோ அந்த நிழலுக்கு மட்டுமே அத்தகைய சக்தியை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்கின்ற நிபந்தனையை வைக்கின்றார். அன்புக்குரியவர்களே, அடுத்தவருக்கு தெரிந்தல்ல தெரியாமல் கூட நாம் ஓய்வு நாட்களிலே, நமக்கு ஓய்வு நாள் ஞாயிற்றுக்கிழமை, நம் ஆண்டவர் இயேசு உயிர்த்த நாள், அந்த நாளிலே நம்முடைய உடலுக்கும் உள்ளத்திற்கும் நாம் ஓய்வு கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அதே நேரத்திலே திருப்பலியிலே பக்தியோடு பங்கேற்பதோடு அந்த நாளிலே மிக முக்கியமாக நல்லதையே எண்ணுவோம், நல்லதையே சொல்வோம், நல்லதையே செய்வோம்.
அன்போடு வந்தோம், காணிக்கை தந்தோம், கனிவோடு ஏற்பாய் ஆண்டவரே, உம்பலியோடு சேர்ப்பாய் தூயவனே. அன்போடு வந்தோம், காணிக்கை தந்தோம், கனிவோடு ஏற்பாய் ஆண்டவரே, உம்பலியோடு சேர்ப்பாய் தூயவனே.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, மாட்சிக்குரிய உமக்கு நாங்கள் அளிக்கும் காணிக்கைகளை கனிவுடன் கண்ணோக்கும். இவ்வாறு நாங்கள் நிறைவேற்றும் இத்திருப்பணி எங்களை உமது மாட்சிக்கு இட்டுச் செல்வதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
தூயவரான தந்தையே, அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமை மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையானவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரையே மீட்பராகவும் ஈடேற்றுவோராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் உடலெடுத்து கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வானத்துதரோடும் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் போற்றுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர்.
ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரை நிர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுபடவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
நீர் வருமளவும் அறிக்கையிடுகின்றோ, உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோ. ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவுபெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவரும் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
இறைவன் நம்மை அன்பு செய்வது போல நாமும் இறைவனையும் பிறரையும் அன்பு செய்ய தேவையான அருளுக்காக மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம்மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் உம்மில் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் மகிழ்ச்சியும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமேன்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பட்டோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே,
நீர் என்னிடத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். மன்றாடுவோமாக. ஆண்டவரையும் அருளடையாளங்கள் தம்முள் கொண்டிருக்கும் அருள் எங்களில் நிறைவு பெறச் செய்தருள உம்மை வேண்டுகின்றோம். அதனால் இப்போது அடையாள முறையில் கொண்டாடுவதை நாங்கள் உண்மையாகவே பெற்றுக்கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: கிரேஸ் பாக்கியம் மற்றும் குடும்பத்தினர், புதுக்கோட்டை. குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் நன்றியாக வேண்டி. திரு ஜேம்ஸ் வில்லியம் குடும்பத்தினர், தூத்துக்குடி. திரு ஜேம்ஸ் வில்லியம், திருமதி டாக்டர் ரோசரி மேரி இன்று இவர்களின் 46ஆம் ஆண்டு திருமண நாளில் இறைவனிடம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும் மற்றும் தொடர்ந்து இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகமும் இறையாசிரும் வேண்டி.